அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை தவறுக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைத்து வைத்திருக்கிறான். ஹுலிகல் இன்சான் பைனல் ஹதஇ வன் நிஸ்யான். மனிதன் வாழ்நாளிலே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு தவறுகள், மறதி இவைகளுடன் சேர்ந்துதான் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் பரிபூரணமான முறையில் தவறே செய்யாத விதத்தில் தனக்கு தவறு வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை காண முடியாது. அல்லது ஏதோ ஒரு செயலை பொறுப்பெடுத்து செய்ய நாடி மறதியினால் எனக்கு இந்த விடயத்தை செய்ய முடியவில்லை என்று சொல்லாதவர்களும் கிடையாது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் இந்த தன்மைகளை கொண்டவனாக மனிதனை படைத்து வைத்திருக்கிறான். சிலர்கள் சந்தர்ப்பம் கிடைத்தால் பாவம் செய்து விடுவார்கள். சிலர்கள் தனக்கு வேற வழி இல்லாமல் பாவம் செய்வார்கள். சிலர்கள் தன்னுடைய மனோ இச்சைக்காக வேண்டி பாவம் செய்வார்கள். சிலர்கள் தன்னுடைய அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கு, குடும்பத்துக்காக வேண்டி என்று பாவம் செய்வார்கள். இன்னும் சிலர்கள் தன்னுடைய நண்பர்களுக்காக வேண்டி, தன்னுடைய ஆசைக்காக வேண்டி, தன்னுடைய பதவியை, பட்டத்தை, அதிகாரத்தை தன் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பாவம் செய்வார்கள். அந்த பாவங்கள் வார்த்தையால் இருக்கலாம், செயலால் இருக்கலாம், சிந்தனையால் இருக்கலாம், தூண்டுதலாக இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, பாவம் ரெண்டு வகைப்படுகிறது. ஒன்று தான் செய்யக்கூடிய பாவம், இதற்குரிய தண்டனையும் மன்னிப்பும் என்னுடன் முடிந்துவிடும். இன்னொன்று, நாங்களும் பாவம் செய்து பிறரையும் பாவத்தின் பக்கம் தூண்டுவது, பிறரையும் பாவத்துக்குள்ளாக்குவது, அந்த பாவத்தை செய்வதற்குரிய இக்கட்டான நிலைமையை பிறரிடத்திலும் உருவாக்குவது. இவ்வடைய இப்படியான பாவத்தினுடைய கட்டங்கள் இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே மனிதன் இந்த பாவத்தையும் தவறையும் வாழ்க்கையிலே செய்வதற்கு நேரிடுகிறது. மனிதனுடைய உள்ளமும் மனிதனுடைய ஆசையும் மனிதனுடைய தேவையும் மனிதனுடைய வாழ்நாளிலே இந்த பாவத்தின் பக்கம் மனிதன் சென்று விடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த மனிதனுக்கு தௌபாவை வைத்திருக்கிறான், அந்த மனிதனுக்கு இஸ்திக்ஃபாரை வைத்திருக்கிறான், அந்த மனிதனுக்கு மன்னிப்பை வைத்திருக்கிறான்.
எனவே மனிதர்களே, நீங்கள் பாவம் செய்துவிட்டால், உங்களால் ஒரு தவறு பாவம் நடந்துவிட்டால், இப்பொழுது நீங்கள் உணர்கிறீர்கள், என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு நான் மாற்றம் செய்துவிட்டு இருக்கிறேனே, நான் இன்ன பாவத்தை செய்து விட்டேனே, எனவே இந்த பாவத்திலிருந்து அவன் மீள வேண்டுமா? இதற்குரிய வழிமுறையை இஸ்லாம் அழகான முறையிலே காட்டித் தருகிறது. பாவம் செய்தவன் மார்க்கத்திலிருந்து ஒதுக்கப்படுவதற்கோ, சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுவதற்கோ, வீட்டிலிருந்து ஒதுக்கப்படுவதற்கோ இஸ்லாம் எங்கேயும் வழிகாட்டல்ல. அவன் எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் இஸ்லாம் சொல்கிறது, அவன் செய்யக்கூடிய பாவத்தை வெறுத்து விடுங்கள், பாவம் செய்த மனிதனை வெறுத்து விடாதீர்கள். அவன் செய்யக்கூடிய தவறை சமூகத்திலிருந்து ஒதுக்குங்கள், அந்த தவறை செய்தவனை ஒதுக்கி விடாதீர்கள். இதுதான் இஸ்லாம். ஒருவன் மது போதைக்கு அடிமையாக இருக்கிறானா, வட்டியிலே ஹராத்திலே இருக்கிறானா, விபச்சாரத்தில் இருக்கிறானா, வாலிபர்களோ வயோதிபர்களோ ஆண்களோ பெண்களோ, அவன் செய்யக்கூடிய தவறு இருக்கின்றதே, இந்த தவறை வெறுத்து விடுங்கள், அவனுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், அவனை அல்லாஹ் அந்த பாவத்திலிருந்து மீட்டு விடுவான். அந்த பாவத்தின் பாரதூரத்தை பற்றி அவனுக்கு சொல்லிக் கொடுங்கள். இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் காட்டுகிற வழிமுறை. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எங்களோட சமூகத்தில் யாராவது ஒரு பாவத்தை தவற செஞ்சிட்டா அந்த பாவத்தை விட, அந்த தவறை விட நாங்க அதிகமாக தூற்றுவதும் ஒதுக்குவதும் குறை சொல்வதும் கேவலப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும் ஒதுக்குவதும் அந்த மனிதனை. சில வேளை அவர் செஞ்ச பாவத்தில இருந்து அவர் தௌபா செஞ்சிருப்பாரு, அதிலிருந்து அவர் பரிசுத்தமாக இருப்பாரு, அவர் இப்ப தொழுகையாளியா இருப்பாரு, அவர் நல்லமல் செய்தவராக இருப்பாரு. ஆனா எங்களோட சமூகம் அவரை விடுறதில்லை, வார்த்தைகளால் அவரை பாவியாக்கிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜுஹைனா கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வாராக, யா ரசூலல்லாஹ், நான் தவறு செஞ்சு நான் தவறான முறையில உறவு கொண்டதுனால நான் கர்ப்பிணியாக இருக்கிறேன். இந்த சம்பவம் எங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த சம்பவத்துல இன்னொரு பக்கம் இருக்குது, அதை நான் சொல்ல வாரேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய வழி, அவருடைய பொறுப்புதாரிட கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த பெண்மணி பிள்ளை கிடைச்சதுக்கு பிறகு கூட்டிக் கொண்டு வாங்க. பிள்ளைய சுமந்து, பிள்ளைய பெற்றெடுத்து சுமந்து கூட்டிக் கொண்டு வராங்க. யா ரசூலல்லாஹ், பிள்ளைய பெற்றெடுத்துட்டேன், எனக்கு அந்த ஹத்தை நிறைவேற்றுங்க, என்னைய பரிசுத்தப்படுத்துங்க, நான் பாவம் செய்திருக்கிறேன்.
திருமணம் முடித்த ஆண்களும் பெண்களும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டால் இஸ்லாமிய சட்டம் எங்களுடைய நாட்டில் அதை செய்ய முடியாது. இஸ்லாமிய சட்டம் அவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அந்த தாய்க்கு, அந்த பெண்மணிக்கு தான் செய்த பாவத்தை உணர்ந்து இந்த உலகத்தில் என்ன தண்டனை கிடைத்தாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும். அது மரணமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தண்டனையை தாங்க முடியாது. தன்னுடைய மர்மஸ்தானத்தை, மறைவிடங்களை கொண்டு பாவம் செய்தவர்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கியாமத்துடைய நாளையிலே எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுடைய பயணத்துல கண்ட ஒரு விஷயத்தை சொன்னாங்க. தன்னுடைய மறைவான இடங்களாலே துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கும், சூழலை யாருக்கும் இருக்க முடியாத அளவுக்கு துர்நாற்றம். எதனாலே? ஹராமான முறையிலே தன்னுடைய ஆசையை இச்சையை செய்தவர்கள், நிறைவேற்றியவர்கள், அடைந்தவர்கள். எனவே இந்த தாய், இந்த பெண்மணி பாவம் செய்துவிட்டால் பாவத்தை உணர்ந்து பிள்ளையை சுமந்து வருகிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கு இப்பொழுது ஹத்தை நிறைவேற்றுங்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த குழந்தை பால் குடி குழந்தையாக இருக்குது, பால் குடிக்கக்கூடிய குழந்தையாக இருக்குது, இந்த குழந்தை பால் குடி மற மறந்ததுக்கு பின்னால வாங்க. பால் குடிக்கிற காலம் ரெண்டு வருஷம், இந்த காலத்தை கடந்ததுக்கு பின்னால வாங்க. ஒரு ரொட்டி துண்டை கையில கொடுத்து சிறிது காலத்துக்கு பின்னால அந்த தாய் அந்த குழந்தையை கூட்டி கொண்டு வாராங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய குழந்தை பால் குடி மறந்துருச்சு, எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்க, இந்த பாவத்தில இருந்து என்னை சுத்தப்படுத்துங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த தாய்க்கு ஹத்து நிறைவேற்றப்படுகிறது. அந்த தாய்க்கு, அந்த தாயை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷரியாவுடைய மார்க்கத்தினுடைய சட்டத்தின் பிரகாரம் ஹத்து நிறைவேற்றப்படுகிறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து, இந்த பெண்மணிக்கு நீங்க தொழுகை நடத்துங்க, ஜனாசா தொழுகை நடத்துங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொஞ்சம் பின்வாங்கினாங்க. ஒரு விபச்சாரம் செஞ்ச பெண்மணி ஹத்தடிச்சு நாங்க அவங்கள கொண்டுட்டோம், மௌத்தாவி இருக்கிறாங்க, இவருக்கு போய் நான் தொழுகை நடத்துவதா? சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யா உமர், இந்த பெண்மணியினுடைய தௌபா இருக்கின்றதே, இதை பிரிச்சு இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்கும் கொடுத்தாலும் அதுவும் விடையும் மேல் மிச்சமானதுதான் இந்த பெண்மனுடைய தௌபா. அந்த அளவுக்கு ஒரு விசாலமான தௌபாவை செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்திலே தன்னை பாவத்திலிருந்து பரிசுத்தமான நிலைமையில் அவருடைய ரூஹ் அனுப்பியிருக்கிறார்.
இந்த உலகத்துக்கு வரக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு உடம்புல ரூக தந்து அல்லாஹ் அனுப்புறானே, எந்த அளவு பரிசுத்தமா வருதோ இதை போல பாவத்தில இருந்து மன்னி போல ஒரு மனிதன் போரானாக இருந்தா அந்த ரூகு பரிசுத்தப்பட்ட நிலைமையில போகுது அல்லாஹ் கிட்டே. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஜனாசா தொழுகையை நடத்தினார். இந்த பாடம், இந்த சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்ல வர விஷயத்தை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. என்னண்டா, இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பொம்பளைட்ட கேட்கல, நீ யாரோட விபச்சாரம் செஞ்சாய்? ஒரு ஆணோட தான் செஞ்சுக்கணும் தவறி, குறைய தவற துருவி ஆராயல்ல, கேவலப்படுத்த இழிவுபடுத்த இல்ல. ஹதீசுடைய முஹதீஸுங்கள் எழுதுறாங்க, ஏன் அப்படி அந்த பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருப்பி திருப்பி அனுப்பினாங்க தெரியுமா? இந்த நேரத்தில் யாவதே அவ பயந்து அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சிட்டு அப்படியே மறைவாக இருந்துட்டா அல்லாஹ் மன்னிப்பதற்கு போதுமானவன். ஆனா அவட மனசு அவருடைய ஈமான் கேட்கல வந்து ஹத்தாவை நிறைவேற்றி கொண்டான். எந்த கிதாபுலையும் எங்கேயும் வந்து இல்ல அந்த பெண்மணி எந்த ஆணோட விபச்சாரம் செஞ்சாங்கண்டி. இதுதான் சமூகத்தை பாதுகாக்கிறதுன்றது. குறை தேடி பப்ளிக் பண்ணி ஊர் ஊரா சந்தி சந்தியா கடை தெருவா வாட்ஸ்அப்லயா சோசியல் மீடியால எல்லாத்தையும் போட்டி அவன் மானத்தை வாங்கி அவனை இன்னும் பாவத்தில் ஆக்கல. அன்பார்ந்த சகோதரிகளே, தான் பாவத்தை ஒத்துக்கொண்டு அவர் தௌபா செய்யணும், தன்னை பரிசுத்தப்படுத்தணும் வந்தாங்க. பல கட்டங்களை கொடுத்தாங்க, பின்னாலே நிறைவேற்ற நிறைவேற்றினாங்க. கேவலப்படுத்தல, தௌபா செஞ்சவங்களை கண்ணியப்படுத்தினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட உள்ளத்துல வந்த அந்த பின்தங்குதலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிளியர் பண்ணினாங்க. தௌபா செய்தவன் மனிதன் அல்ல, மனித புனிதன். பாவம் செஞ்சு தன்னை துப்புரவுப்படுத்திக் கொண்டவன். அன்பார்ந்தவர்களே, ஒருத்தரை தவறு செஞ்சுட்டு திருந்திருக்கிற நேரம் அவங்கள பார்த்து நாங்க குறை சொல்லுவோம்டா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மௌத்துக்கு முன்னாலே அல்லாஹ் அந்த தவறு, அந்த பாவத்தை, அந்த பிழைய அந்த மனிதனுடைய வாழ்க்கையில நடத்தாம அவனை மௌத்தாக்க மாட்டான். ஒருத்தன் செஞ்ச பாவத்தை ஒரு உலகத்திலே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அவனை கேவலப்படுத்தி திரிகிறான்டா, அவனே அந்த அந்த மௌத்துக்கு முன்னால் அந்த பாவத்தை செய்யாம மௌத்தாக்க மாட்டான். எந்த அளவுக்கு எழுதுறாங்க, அவன் இல்லாட்டி அவன் பரம்பரையில பிள்ளைகள்ல குட்டிகள்ல யாராவது ஒருத்தருக்கு அல்லாஹ் அந்த பாவத்தை செய்ய வைப்பான். அதை விடவும் அவனை அந்த குடும்பத்தில யாராவது ஒருத்தரை கேவலப்படுத்துவான் அதே விடயத்தாலே. இவ்வளவு பாரதூரமான விஷயம்.
இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்துல வருது, அந்த மழை நின்ற நேரம் ஒரே ஒரு பாவிக்காக வேண்டி மழை பெய்ய வைக்கல. கேட்டாங்களே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, ஒரு நீண்ட சம்பவம் அது, நேரம் போதாது. பன்னெண்டரைக்கு ஜும்மாக்கு அதான் சொல்றதாக இருந்தா பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து ஒரு மணிகளுக்கு என்னத்தை பேசுறது? சுருக்கமாக தான் ஞாபகப்படுத்தும். ஒரு மணி ஆயிட்டு எல்லாத்துட கண்ணு ஒரு லட்சம் தான் இருக்கு. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த காலத்துல அந்த மனிதர் தௌபா செஞ்சாரு. தௌபா செஞ்சு மழை பெய்யுது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யார் யா அல்லாஹ், அந்த தௌபா செஞ்ச மனிதர் யாரு? எங்களுக்கு யாருக்கும் தெரியாது, கொஞ்சம் சொல்லையா அல்லாஹ் யாருண்டு சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாட்டி, யா மூசா, நாற்பது வருஷம் அவன் பாவம் செஞ்சு கொண்டிருந்தான், நான் அவனை மறைச்சு பாதுகாத்திருந்தேன், இப்ப அவன் என்னிட்ட தௌபா செஞ்சிட்டான், நான் எப்படி அவன் உன்னிட்ட காட்டித்தாரது? அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்க பாவத்தை மறைச்சு பழகோணும், அவருக்கு வேண்டி துவா செஞ்சு பழகோணும். இன்னைக்கு சமூகத்தில் நடந்திருக்கிறது அதுதான். இவரா இந்த பாவத்தை செஞ்சாரு என்று நினைக்கிற அளவுக்கு மக்கள் சமூகத்துல பாவத்தில் ஈடுபடுறாங்க. ஏன் தெரியுமா? பாவம் செஞ்சவனை பார்த்து நாங்க சொன்ன குறைய அல்லாஹ் என்னையிலையும் உங்களையும் வெளியாக்குறான். இவர் அப்படியான குடும்பத்தில இல்லையே, என்ன காரணம்? இவர் யாரை பத்தியாவது அவருடைய மானம் அங்கப்படுத்தியிருப்பாரு, யாராவது செஞ்ச பாவத்தை அவர் உள்ளத்தால் உருகி அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சிருப்பாரு, அதை மக்கள்கிட்ட சொல்லி காட்டி அவரை கேவலப்படுத்தியிருப்பாரு. அல்லாஹ் இவர்களையோ இவருடைய பிள்ளைகளையோ அந்த பாவத்தை வெளியாக்கினான், அந்த கேவலத்தை வெளியாக்கினான். நல்ல குடும்பம், ஒழுக்கமான குடும்பம், மகள் தவறான முறையில போயிட்டாள், மகன் தவறான முறையில போயிட்டாங்க. என்ன காரணம்? யாரோ ஒருத்தருடைய எங்கேயோ ஒரு குடும்பத்தில் நடந்த மறைக்கப்பட வேண்டிய ஒன்றை இவர் பப்ளிக் பண்ணினாரே, அல்லாஹ் அவருடைய குடும்பத்தில அதே தவறு பப்ளிக் பண்ணி விட்டான். இவ்வளவு பாரதூரமான விஷயம். அன்பார்ந்த சகோதரர்களே, குறை பேசுறது, பாவத்தை தவற பத்தி சுட்டி காட்டி மனுஷனை கேவலப்படுத்துறது இன்னைக்கு சர்வசாதாரணமா போயிடுச்சு. இந்த கடையில சாமான் வாங்கி மிஞ்சா தொப்பி வாங்குற மாதிரி என்ன பேசினாலும் கடைசியில் எவனையாவது கழுவிட்டு தான் போறது. தொழுதுட்டு போனாலும் அப்படி, போன் எடுத்து பேசினாலும் அப்படி, கடைக்கு சாமான் வாங்க போனாலும் அப்படி, பஸ்ல வாகனத்துல போனாலும் அப்படி. அன்பார்ந்தவர்களே, பாவம் செய்யறதை விட பாவத்திலிருந்து மன்னிப்பு கேட்கறது அல்லாஹ் விரும்புறான். அதே மாதிரி மன்னிப்பு கேட்டு பாவத்திலிருந்து மீண்ட மனிதனை அந்த பாவத்தை கொண்டு கேவலப்படுத்துறவன் அல்லாஹ் வெறுக்கிறான்.
மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அன்பார்ந்தவர்களே, விபச்சாரம் செய்துவிட்டு வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன். இல்ல மாயிஸ், நீங்க முத்தம் கொடுத்திருப்பீங்க, போங்க. இல்ல யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன். நீங்க கட்டி அணைச்சிருப்பீங்க, போங்க. இல்ல யா ரசூலல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்கள் கிட்ட, போயிட்டு பாருங்க, அவர் என்னாவது போத வஸ்து பாவிச்சுக்கிறாரோ தெரியாது, கொஞ்சம் செக் பண்ணுங்க. இல்ல, நான் தெளிவா தான் இருக்கிறேன், நான் விபச்சாரம் பாவம் செஞ்சிட்டேன், எனக்கு ஹத்த நிறைவேற்றுங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அவருடைய சம்பவத்திலேயும் அவர் எந்த பெண்மணியோட விபச்சாரம் செஞ்சாரு, பாவம் செஞ்சாரு எந்த கிதாபிலையும் வந்தில்லை. மறைக்கப்பட்டது பாவம், ஒளிந்து போனது சமூகத்தில் இருந்து பாவம். இன்று சமூகத்திலே பாவங்களை சமூகமயப்படுத்தி படுத்தி படுத்தி இல்லாதவனும் அந்த சமூகத்திலே அந்த பாவத்தின் பக்கம் தூண்டப்படுகிறான். அல்லாஹ் பாதுகாப்பானார். எனவே அன்பார்ந்தவர்களே, பாவம் செய்தவர்கள் வல் இஸ்மு மா ஹாக ஃபீ சதரிக், பாவம் இருக்கிறது, அது என்ன தெரியுமா? பாவத்துல வரைவிலக்கம் என்ன தெரியுமா? நீ ஒன்றை செய்யற நேரம் உன்ட உள்ளத்துல சொல்லும், அட இது தவறு. மா ஹாக ஃபீ சதரிக் வ கரிஹ்த யத்தலி அலைஹின் நாஸ், யாராவது கண்டுருவாங்க என்ற பயம் உன் உள்ளத்துல வருதா? ஹஸரத் பாப்பாரு, பள்ளிக்கு வாரவரே, இன்ன ஆஜியாரு, நிர்வாகம், வாப்பா, குடும்பம் கண்டா கேவலம் பிரச்சனை உனக்கு மனசுல யோசனை வருதா? இதுதான் பாவம். இப்ப நீ விலகி கொண்டு நான் தவறொன்று செய்ய போறேன். அன்பார்ந்த சகோதரிகளே, பாவத்துக்கு வரைவிலக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னான், வல் இஸ்மு மா ஹாக ஃபீ சதரிக் வ கரிஹ்த யத்தலி அலைஹின் நாஸ். மனுஷன் நான் செய்யற செயலை தெரிஞ்சிக்கொள்ள வெறுக்கிறியே, அது எல்லாம் பாவம் தான். எனவே பாவத்தில இருந்து நாங்க பரிசுத்தப்படணும். ரஜபுடைய மாதத்தை அடைஞ்சிருக்கிறோம். தொழுகையே தந்த மாதம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுடைய பயணம் பைத்து தொழுகையை கொண்டு வந்த மாதம் இது. பரக்கத்தை கேட்ட மாதம் இது. பாவத்தினுடைய பிரதிபலிப்பு என்ன தெரியுமா? மஸ்ஜிதை விட்டு தூரமாகிறேன் அதான் சொல்ற நேரம் ஏண்ட உள்ளம் நீ பள்ளிக்கு போன்னு சொல்லலையா, ஏண்ட உள்ளம் பாவத்துக்கு இழுத்திருக்குது.
ஒரு அடியான் ஒரு பாவத்தை செஞ்சிட்டா உள்ளத்துல ஒரு கருப்பு புள்ளி விழுகிறது. அவன் தௌபா செஞ்சிட்டா அதோடு அது அழிஞ்சு அந்த உள்ளம் பரிசுத்தப்படுகிறது. எப்பொழுது அவன் அந்த பாவத்தை தொடர்ச்சியாக செய்வானோ உள்ளத்துல கருப்பு புள்ளிகள் கூடி கூடி அப்படியே கருப்பாகிறது. அல்லாஹ் சொல்கிறான், கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவர்கள் செஞ்ச பாவங்கள் தவறுகள் அவருடைய உள்ளத்தை அப்படியே துருப்பிடிக்க வைத்திருச்சு, கடப்பிடிச்சிருச்சு. எவ்வளவு பெரிய இரும்பு பாவத்துல விழுந்துட்டா துருப்பிடிச்சு அப்படியே மண்ணோட மண்ணாகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட உள்ளமாக ஏண்டை உங்களுடைய உள்ளம் மாறிடக்கூடாது. ரமலான் வருது, தயாராகுவோம். பள்ளிக்கு வந்தவங்களை காணல, பாவத்திட பிரதிபலிப்பு அது. ஏண்ட குடும்பம், ஏண்ட மனைவி, ஏண்ட பிள்ளை தொலை போறான் இல்ல, குர்ஆன் ஓத போறான் இல்ல, விளங்கிக்கோங்க, ஏண்ட குடும்பம் பாவத்தோட தொடர்பா இருக்குது. அந்த தொழுகை தடப்படுறதுக்கு ஏண்ட மொபைல் போன் ஏண்ட பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறது. சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய பாவம், பாட்டு, மியூசிக், இதுதான் காரணமா இருக்கும். என் வீட்டில் இருக்கிற டிவி காரணமாக இருக்கும். மகரிபுக்கு பின்னால குர்ஆன் ஓத வேண்டிய தொழ வேண்டிய இடத்துல டிவிகள் போடப்பட்டு அதுல இருந்து அனாச்சாரங்கள் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது காரணமாக இருக்கும். நான் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய என்னுடைய சம்பாதிப்புல ஹராம் கலந்திருக்கும். இதுதான் என் குடும்பத்தை தொழுகையிலிருந்து தடுத்திருக்குது. உள்ளத்தை மனசை தொட்டு நாங்க கேட்டு பார்ப்போம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் செயலேட்டு கையில தரக்கூடிய நேரத்திலே யாருடைய செயலேட்டிலே பாவத்தை விடவும் இஸ்திக்ஃபார் அதிகமாக இருக்குமோ அவருக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். யார் இஸ்திக்ஃபார் செய்வாங்க? பாவம் செஞ்சு பாவத்தை உணர்ந்து தன்னுடைய பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்திக் கொண்டவர்களே, உங்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். எனவே இன்றைய ஜும்ஆ இதை ஒரு சந்தர்ப்பமாக எடுப்போம். இன்றிலிருந்து என் பாவத்திலிருந்து நான் சுத்தப்படுத்திக் கொள்கிறேன். அஞ்சு எட்டு பத்து எட்டு எட்டு எடுத்து வச்சா மஸ்ஜித் வாரத்துக்கு உள்ளம் எனக்கு இடம் தரலண்டா நான் செய்யக்கூடிய ஏதோ ஒரு பாவம் என்ன தடுக்குது. உள்ளத்துல நாங்க இதை உறுதியாக எடுத்து எங்களை வாழ்க்கையை நாங்க திருத்திக் கொள்ள முயற்சி செய்வோம். வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நல்ல ஹிதாயத்தை தந்தருள்வானாக.